வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 12/6/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்த்துலாங்க. பச்சை மிளகாய் இன்று விலை குறைவுங்க. 15 to 17 kilo கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான மிளகாய் 700 ரூபாய்க்கும், பொடி மிளகாய் பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 45 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும், மரத்துக்காய் 35 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 600 ரூபா தானுங்க. குறைந்தபட்ச விலையை 400 ரூபாய்ங்க. ஒரு கிலோ அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 20 30 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 to 500ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 100 to 150ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 10 to 12 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எல்லா காய்கறியும் விலை வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் 500 to 700 ரூபா தானுங்க. கிலோ ஒரு 30 to 40 ரூபா கண்டிஷன் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 400 to 500 ரேட்டில் வந்து முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 600 to 700 ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 700. செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 100க்கும், பல்லு பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க.
தக்காளி பார்த்தீங்கன்னா 28 கிலோ கொண்ட பாக்ஸ் ஆந்திரா தக்காளி ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 500 to 650 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. லோக்கல் 15 கிலோ கொண்ட தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் தக்காளி 250 to 280க்கும், நார்மல் தக்காளி காஞ்சனா 230க்கும், நார்மல் சாகோ மதன் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா 200 ரேட்டில் விற்பனையாக இருக்கும். தக்காளி விலை இன்றைக்கி குறைவுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புதினாங்க, புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் புதினா தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து ஒரு முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோசு பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 250 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 30 to 40 ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. செகண்ட் குவாலிட்டி 20 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. கேரட் ஒரு கிலோ 40 to 45 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் 30 ரூபாய்க்கும், வெட்டு கேரட் பார்த்தீங்கன்னா கிலோ 15 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 30 கிலோ மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸ் 700ங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ 30 to 40. மரநெல்லிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பப்பாளி பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 140 ஃபஸ்ட் குவாலிட்டியும், செகண்ட் குவாலிட்டி பப்பாளி 100 ரூபாய்க்கும், சப்போட்டா பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 40 டு 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோமாங்க நல்ல சீசனுக்கு இப்போ 20 கிலோ கொண்ட பாக்ஸ் 300 350க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்றைக்கி ரேட் இறக்குங்க. 15 டு 17 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 300க்கும் குறைந்தபட்ச விலையை கடைசியில் 100 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து கொத்தவரங்காய்ங்க, கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தவரையாக இருந்தால் 300 350க்கும், செகண்ட் குவாலிட்டி மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 150 100 ரூபாய்க்கு கூட கொத்தவரங்காய் கடைசியில் கொடுத்துக்கிறாங்க. கொத்தவரங்காய் செகண்ட் ஹாஃப் மத்தியானம் 12 மணி 1 மணிக்கு ரொம்ப ரொம்ப ஸ்லோவாகிடுச்சுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் 25 கிலோ கொண்ட பை 500 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. அதுலேயே பவானி 25 கிலோ கொண்ட பை 500 டு 700 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 300 டு 350க்கும் குறைந்தபட்ச விலையாக 250 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் 10 கிலோ கொண்ட பேக் 50 ரூபாயிலிருந்து சரி ஒரு கிலோ 50 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. 10 கிலோ பேக் 500 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. புள்ளி பழம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 40 டு 50 ரூபா ரேட்டில் வந்து வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காய விலையை பார்த்தீங்கன்னா சற்று விலை உயரும்னு சொல்லாங்க. இன்றைக்கி 25 கிலோ கொண்ட நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் 1170 1200 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. காய்க்காய் தெளிவான காய் 1000 1100க்கும், காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காய் வெங்காயம் ஒரு கிலோ 40 டு 45க்கும், நாற்றுக்காய் 45 டு 50 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே வாங்கிக்கிறாங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம். வெளியில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 50 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்கு. 50 டு 55ங்க. ஒரு சில காய் 50 ரூபாய்க்கு மேலேயும் காட்டுக்குள்ளே வாங்கிக்கிறாங்க. அது என்ன கான்செப்ட்னா அது வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு மட்டும் வாங்கிக்கிறாங்க. அந்த காய் எல்லா பக்கமும் வர்றது இல்லைங்க. நடாத காடு புதுக்காடு ஒரு சில காடுகள் மட்டும் தான் வந்துட்டு இருக்குதுங்க. நார்மல் வெங்காயம் 45 டு 50 ரூபா வரைக்கும் இன்றைக்கி நாற்றுக்காய் காட்டுக்குள்ளே நிலவரம் இருக்குதுங்க. பார்த்து கொடுத்துக்குங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க.
அரசாணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா தெளிவான அரசாணிக்காய் இருந்தால் 250 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 350 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூசணிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான காலிஃப்ளவராக இருந்தால் 15 பூவே பார்த்தீங்கன்னா 300 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. 24 பூ 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
தேங்காயிலேயே 3 டைப் வருதுங்க. சிறிய ரக தேங்காய், மீடியம் சைஸ், பருவட்டு தேங்காயின்னு. நச்சுப்பொடி பார்த்தீங்கன்னா தேங்காய் 12 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் 24 ரூபாய்க்கும், ஃபஸ்ட்டு குவாலிட்டி பருவட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா 33 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தர்பூசணிக்காய்ங்க, வாட்டர் மெலன் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கருப்பு கலர் காய் வருதுங்க. 40 கிலோ மூட்டையை 200 ரூபாய்க்கு தான் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. நல்ல தெளிவான காய். ஆனால் காய் கொஞ்சம் சைஸாக இருக்குதுங்க. அதுலேயே கழிச்சு காய் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு தான் விற்கிதுங்க. தர்பூசணி விலை வந்து கம்மிங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 600 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொய்யாப்பழமாக இருந்தால் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.